அஸ்ஸலாமு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல அல் ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம் இந்த ஐந்து வருடத்தில் கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம் நஹூசர் குத்துப்பான மீசான் அஜ்னாஸ் ஷரஹ் குர்ஆன் மார்க்கத் சட்டம் ஃபிக்ஹுல் ஷரஹுல் ஷரகுல் ஹிதாயா பாகம் ஒன்று பாகம் இரண்டு குரான் விரிவுரை தப்சீர் தப்சீரே ஜலாலைன் ஒன்று முதல் பதினைந்து ஜிசுக்களுடைய தஃசீர் நான்காவது ஜும்ராவ்ல பதினாறு முதல் முப்பது ஜிசு வரையிலான தஃசீர் ஐந்தாவது ஜும்ராவ்ல ஹதீஸ் மிஷ்காத் புகாரி அரபி மொழி துருசுல் லோகத்துல் அரபியா பாகம் ஒன்று பாகம் இரண்டு பாகம் மூன்று கராத்துல்வா திஹா பாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து تاریخ قصص النبیین سید البشر تجوید علم التجوید ہدایت سبیاں فی تجوید الران کلک اقیدہ فکل الاکبر اقیدت السنہ اردو اردو کا قائدہ تعلیم السلام خلافا اربا آنمیال کلکان کلو زاد دالبین مفید ترک کلوی மந்த்திக் முக்தசருல் மானி நஃபாயிசுல் இருத்ததியா சொத்துரிமைக்கான சட்டம் சிராஜி தொழுகை நேரக்கணிப்பு அஃப்லாக் பதிமூன்று கல்விகள் முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்தில் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது 14-15 வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம் இஃப்பதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் கொள்ளலாம் ஒருவருக்கு குரானே ஓத தெரியல அங்கிருந்தே ஆரம்பிக்கணும் தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு அவர்களுக்கு எஸ்என்எல் குரான்ல இருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்கள் ஹிஃபை சேர்த்து ஹிஃப முடித்த பிறகு இன்ஷா இன்ஷால்லா அவர்கள் ஜும்ராவில் இன்சால்லா சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் மதரசாவில் இருக்கு மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி தானே தவிர பெருமைக்காக எதுவும் சொல்லப்படலை நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அலமதுல்லா செய்யப்படுகிறது மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது சிஸ்டத்தில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால போடப்பட்டிருக்கு தட்டுப்பாடும் கிடையாது நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அலமதுல்லாக நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம் மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது கட்டுரை எழுதுவது கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது இதோட அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகளில் உருது ஆங்கிலம் அரபி தமிழ் இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் திராவிகிற்கான பயிற்சி தரப்படுகிறது மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சி அஹமதுல்லா நமது மதரசாவில் தரப்படுகிறது மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும் மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு சாலாக மதரசா வழங்கும் மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும் தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க அவங்களுக்கு முன்னேற வேண்டும் நல்லபடியாக ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும் இன்ஷா சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னால் கீழ்கண்ட இந்த நபருக்கு மாணவர் சேர்க்கை நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் செய்தால் போதும் இன்ஷா அல்லா நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம் விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும் அல்லாஹ் சுபஹானுத்தாலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்துல் புரிவானாக தாங்களும் துவா செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சுபஹானுத்லா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கிராமத்து வரை அல்லாஹ் இதை நிலை செய்வானாக இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக ஐ மீன் இதுவை நீங்கள் பார்த்த இந்த செய்தியை தயவு கூறுந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்னுடைய ஒருத்தனால் அது கண்டிப்பாக சாத்தியமில்லை ஆனால் தாங்கள் நினச்சீங்க அப்படின்னு சொன்னால் தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்குது அதனால் தாராளமாக நீங்கள் அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க தங்களுடைய சொந்த பந்தங்களில் யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்கள் அல்லாஹ் மஹான வ தாலா அவர்கள் ஓதும் காலம் எல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும் அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கவுல் செய்தானாக ஐ மீன் அஸ்லாம் வலிகம் வரமத்துல்லாஹி வரக்கா